பாட்டி,
சின்ன, என்ன சுபத்ரா, உன்னை காணோம்னு நாங்கெல்லாம் எவ்வளவு பயந்து போயிட்டோம் தெரியுமா? அப்படி பயமுறுத்திட்டியே.
இப்ப நான் என்னன்னு சொல்றது? நீ எப்பவும் போல தப்பான இடத்துலதான் என்ன போய் தேடி இருக்க போல இருக்கு.
மனோரமா உனக்கு எல்லாரையும் அறிமுகப்படுத்திட்டால. ஆனா நம்ம குடும்பத்துக்கு ரெண்டு புது நபர் வந்திருக்காங்க. முதல்ல அவங்கள நான் அறிமுகப்படுத்துறேன். இவதான் பிரியா, நம்ம அஜயோட மனைவி. அஜய் வேலை விஷயமா ஆபீஸுக்கு போயிருக்கான். பசங்க வந்ததுக்கு அப்புறம் நீ அவங்கள ஆசீர்வாதம் பண்ணலாம்ல? ம். அப்புறம் இவதான் Shruti.
ஆ, நான் வந்ததும் எனக்கு ரொம்ப நல்லா வரவேற்பு கொடுத்தா.
அம்மா Shruti, வாமா, வந்து பெரியவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்க. சின்னா, நீ ஆசீர்வாதம் வாங்கிக்க.
யார் இவ?
இவதான் சின்னாவோட பொண்டாட்டி. இவ உன்னோட சின்ன மருமக.
என்னது,
அம்மா Shruti, ஆசீர்வாதம் வாங்கிக்க. சும்மா எதுக்கு வருத்தப்பட்டுக்க வேண்டாம். அதே நேரம் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமும் கிடையாது. நானே போய் அவங்க கிட்ட பேசுறேன். அப்புறம் எல்லாமே சரியாயிடும். ம்,
பெத்த அப்பாவே இப்படி பேசுறதுக்கு உனக்கு வருத்தமா இல்ல?
இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யாரும் அவரோட பேரை கூட சொல்றதில்ல. அதுல எனக்கு இஷ்டமும் கிடையாது.
என்னாச்சு சுபத்ரா? ஏன் உனக்கு இவ்வளவு கோபம்? ஏன் திடீர்னு ரூமுக்கு வந்துட்ட? எத்தனையோ வருஷங்களுக்கு அப்புறம் வீட்டுக்கு திரும்ப வந்திருக்க. சந்தோஷப்படுறதுக்கு பதிலா
சந்தோஷமா? எதை நினைச்சு நான் இப்ப சந்தோஷப்படணும்னு சொல்லு.
இப்ப எனக்கு ஒரு விஷயம் மட்டும் புரியவே மாட்டேங்குது. நீ இங்க இருக்கும்போது எப்படி இதெல்லாம் நடந்தது? பிள்ளைங்களை ஒழுங்கா பாத்துக்குவேன் தானே பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டு போனேன். இங்க வந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியுது அஞ்சலி இப்ப அம்மா ஆக போறா. ஆனா நான் கேக்குற கேள்விக்கு யாருமே பதில் சொல்லல. மாப்பிள்ளை எங்கேன்னு கேட்டேன், பதில காணோம். இதுல Ashwin என்னடான்னா கல்யாணம் பண்ணிக்கிட்டான். ஆனா இது எப்ப நடந்தது, எப்படி நடந்தது, இதுக்கான பதில யாருமே என்கிட்ட சொல்லல. அப்புறம் அந்த பொண்ணு, அவளை பார்த்ததுமே நான் இந்த வீட்டு வேலைக்காரின்னு நினைச்சேன். ஆனா அவதான் Ashwin ஓட மனைவின்னு இப்ப வந்து சொல்றேன்.
எதுக்கு திடீர்னு இங்க வந்து எல்லாரையும் பத்தியும் இவ்வளவு தூரம் அக்கறையா விசாரிக்கிற? ஏன் இத்தனை கேள்வி கேட்கிற? திடீர்னு உனக்கு எப்படி இவ்வளவு அக்கறை வந்தது? எங்க எல்லாரையும் விட்டுட்டு நீ திடீர்னு போய் ஆசிரமத்துல தானே உட்காந்துருந்த. நாங்கெல்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணோம் உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு வரணும்னு. ஆனா அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் நீ எங்க எல்லாருடைய முகத்தை பார்க்க கூட தயாரா இல்ல போல இருக்கு.
தயவு செஞ்சு அந்த விஷயத்தை பத்தி மட்டும் பேசாத. அன்னைக்கு நடந்ததை பத்தி யார் சொன்னாலும் அந்த பொம்பளோட முகம்தான் என் கண்ணுல தெரியுது. ஆமா, இந்த விஷயத்துக்கும் அந்த சம்பவத்துக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு?
நிறைய சம்பந்தம் இருக்கு. இது எல்லாமே அன்னைக்கு நடந்த சம்பவத்தினாலதான் நடக்குது. ஒருவேளை அந்த சம்பவம் மட்டும் நடக்கலைன்னா பசங்க இந்த மாதிரி இல்ல, பொறுப்பா உன் கூட இருந்திருப்பாங்க. நீ தான் அவங்கள வளர்த்திருப்ப, நான் வளர்த்திருக்க மாட்டேன். அந்த ஒரு சம்பவம் நடந்ததால பதினஞ்சு வருஷங்கள் வரைக்கும் உன்னோட பசங்களை பத்தி நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. இந்த வீட்டுல என்னென்னவோ நடந்து போயிருச்சு. அது எல்லாமே அந்த ஒரு சம்பவத்தினாலதான். ஒரு விஷயத்தை இப்ப வரைக்கும் நீ சொல்லவே இல்லை. நடந்த சம்பவத்தை இது வரைக்கும் நாங்களாம் மறக்கவே இல்லை. அதை உன்னால மறக்க முடியுதா? அதே மாதிரிதான் எங்களுக்கும்.
இந்த வீட்டு வேலைக்காரங்களுக்கு அவங்க இடம் என்னங்கிறத நீ சொல்லலையா?
என்னாச்சு Ashwin? ஏன் நீங்க ரொம்ப டென்ஷனா இருக்கீங்க? ஒருவேளை பெரிய பாட்டிக்கு என்ன பிடிக்கலையா என்ன? அப்படி இல்லைன்னா தெரிஞ்சோ தெரியாமலோ நான் ஏதாவது தப்பு பண்ணிட்டேனா? அதனாலதான் என் மேல கோவமா? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Ashwin, பாட்டிக்கு நம்ம கல்யாணத்தை பத்தி எதுவும் தெரியலங்கிறது தான் கோவம் போல.
Shruti, பெரிய பாட்டி உன்னால ஒன்றும் கோவமா இல்லை. இந்த கல்யாணத்தினாலே அவங்களுக்கு கோவம் இல்லை. அப்புறம் மற்றவங்களுக்கு தெரியுதோ இல்லையோ, பொண்ணு மட்டும் எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். நம்ம கல்யாணம் ரொம்ப மோசமான சுச்சுவேஷன்ல நடந்தது. அதுல உன்னோட தப்பு எதுவுமே கிடையாது. நான் தான் உன்னை என்ன கல்யாணம் பண்ணிக்க சொன்னேன். அதனால ஒரு செகண்ட் கூட உன்னால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு நினைச்சு வருத்தப்படாத. அப்புறம் பாட்டி எப்பவுமே அப்படிதான், எப்பவுமே ரொம்ப சீரியஸா தான் இருப்பாங்க. பாட்டி எப்பவுமே எல்லாத்தையும் அவங்க ஆங்கிள் தான் பார்ப்பாங்க. உண்மை என்னன்னு புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. அவங்க புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறது மட்டும்தான் புரிஞ்சுப்பாங்க. அப்புறம் மற்றவங்களும் அவங்கள மாதிரியே எல்லா விஷயத்தையும் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. ஒருவேளை யாராவது புரிஞ்சுக்கலன்னா அவங்கள தப்பான ஆளா பார்ப்பாங்க.
என்ன விஷயம் Ashwin? வேற ஏதாவது பிரச்சனையா என்ன? உங்களோட கண்ணுல ஏதோ ஒரு வலியும் வேதனையும் தெரியுது. இப்ப வெளியில நடந்த சம்பவத்துக்கும் இதுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு எனக்கு தோணுது. எனக்கு இப்ப என்ன தோணுது தெரியுமா? வேற ஏதோ விஷயம் இருக்கு. இது வரைக்கும் நீங்க எப்பவும் இந்த மாதிரி பாட்டிமா கிட்ட பேசி நான் பார்த்ததே இல்லை. அப்புறம் அக்காவும் அவங்கள பத்தி எதுவும் சொன்னதே கிடையாது. பெரிய பாட்டிக்கும் உங்களுக்கும் இடையில ஏதாவது பிரச்சனை இருக்கா என்ன? எதுவா இருந்தாலும் சரி Ashwin, என்கிட்ட நீங்க இதை ஷேர் பண்ணிக்கலாம். ஒரு சில நேரம் எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு உங்களை பத்தி எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி தோணுது. சில நேரம் எனக்கு என்ன தோணுதுன்னா, உங்களை பத்தி எனக்கு எந்த விஷயமும் தெரியலன்னு தோணுது. உங்களை விட்டு நான் ரொம்ப விலகி இருக்கேன், ரொம்ப நெருக்கமாவும் இருக்கேன்.
என்ன விஷயமா வேணாலும் இருக்கட்டும், அஸ்வினுக்கு கல்யாணங்கிறத நீ என்கிட்ட சொல்லிருக்கணும்ல. ஒரே ஒரு கடிதம், அதுல விஷயத்தை எனக்கு தெரியப்படுத்திருக்கலாம். ஆனா உனக்கு என் நினைப்பே வரலையா? என் பேரனோட கல்யாணத்தை எனக்கு பார்க்க ஆசை இருக்குன்னு உனக்கு தெரியாதே?
சின்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்கிற விஷயம் எங்க யாருக்குமே கூட தெரியாது.
உனக்கே தெரியாதா?
ஆ,
என்ன சொல்ற நீ? சின்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டா அந்த விஷயத்தை பத்தி உனக்கு எதுவுமே தெரியாதா? இதெல்லாம் எப்படி நடக்கும்னு எனக்கே தெரியல.
நான் தான் என் கல்யாணத்தை பத்தி யார்கிட்டையும் சொல்லல. ஏன்னா என்னோட கல்யாணத்துக்கு இவங்க யாருமே வரல.
ஏன் Ashwin இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்க? நீ ஒரு கல்யாணம் பண்ணிக்கிட்ட, ஆனா அந்த கல்யாணத்தை பத்தி யாருக்கிட்டயுமே சொல்ல. வீட்டுல இருக்கிற பெரியவங்க எல்லாம் ஆசீர்வாதம் பண்ணணும்னு உனக்கு தோணலையா? யாருக்கிட்டையும் அனுமதி கேட்காம தான் நீ அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டியா? Ashwin, எப்படி உன்னால இந்த மாதிரி எல்லாம் முடிவெடுக்க முடியுது?
இப்ப இந்த கேள்வியை தான் கேட்கறதுக்கு வந்திருக்கீங்களா நீங்க? எத்தனை தடவை உங்களை நான் தேடி வந்திருப்பேன். ஆனா ஒரு தடவை கூட நீங்க என்னை வந்து பார்க்கவே இல்லை. என்னோட முகத்தை கூட நீங்க திரும்பி பார்க்கல. ஆனா இன்னைக்கு மட்டும் இங்க வந்து என்னை பத்தியும் என் குடும்பத்தை பத்தியும் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்களா? எந்த உரிமையில நீங்க இதெல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? எதுக்காக நான் இதுக்கெல்லாம் உங்களுக்கு பதில் சொல்லணும்? அதுக்கான பதில நான் சொல்ல முடியாது.
இத கேட்கறதுக்கு எனக்கு உரிமை இருக்கு Ashwin. உறவுலையும் சரி, வயசுலயும் சரி. நீ எந்த முடிவு எடுத்தாலும் அதை பத்தி கேட்கறதுக்கு எனக்கு முழு உரிமை இருக்கு. நான் உன்னோட பெரிய பாட்டிங்கிற விஷயத்த நீ மறந்துடாத. நான் உன் அப்பாவோட அம்மா Ashwin. ஆனா நீ என்னை எதிர்த்து இப்ப பதில் சொல்லிட்டு இருக்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உன் அப்பா தான் கண்ணு முன்னாடி வராரு.
போதும் பாட்டி, நான் அவரை மாதிரி கிடையவே கிடையாது. அவரை மாதிரி மாறவும் மாட்டேன். பாட்டி, எனக்கு உங்க மேல நிறைய மரியாதை இருக்கு. ஆனா இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் யாருமே அவரோட பேரை கூட சொல்லக்கூடாது. அதுல எனக்கு இஷ்டமும் கிடையாது.
Ashwin, உன்னை பெத்த அப்பாவை பத்தியே இப்படி தப்பு தப்பா பேசிட்டு இருக்க.
பாட்டி, நான் சொன்னது உங்களுக்கு புரியலன்னு நினைக்கிறேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் அவரை பத்தி யாருமே பேசக்கூடாது. அது எனக்கு சுத்தமா பிடிக்காது பாட்டி.
Shruti, ஆரம்பம் சரியில்லைங்கிறதுக்காக எதுவுமே சரியா இருக்காதுன்னு மட்டும் நீ நினைச்சுக்க வேண்டாம், சரியா? அவங்க கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு உன்னை பத்தி எதுவும் தெரியாதுல்ல. எனக்கு முழு நம்பிக்கை இருக்கு, உன்னை பத்தி அவங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா எல்லாம் சரியாயிடும்.
ஆமா Shruti, உண்மைதான். பிரியாணி சொல்றதுதான் உண்மைன்னு எனக்கு தோணுது. எல்லாமே கண்டிப்பா சரியாயிடும். இதோ இங்க பாருங்களேன், ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் தான் லாஸ்ட் இம்ப்ரெஷன் ஆகணுங்கிற அவசியம் இல்லையே. என்ன சொல்றீங்க? ஆனா நீங்க யோசிச்சிருக்கீங்களா என்னைக்காவது அவன் முகத்துல நீங்க தெரியாம தண்ணி ஊத்திட்டீங்க?
அந்த அழுக்கு தண்ணியா?
உப், எஸ் எஸ், அதுதான் அந்த தண்ணி, what ever.
Shruti, இப்போ பாட்டி வந்தப்போ தெரியாம ஒரு தப்பு நடந்துருச்சு, அவ்வளவுதானே? அதுக்காக அப்பவே அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டா நல்லா இருந்திருக்கும். ஆனா அப்போ நம்மள யாருமே எதுவுமே பேசல. அதனாலதான் அவங்களுக்கு திடீர்னு நீதான் இந்த வீட்டோட மூத்த மருமகன்ற விஷயம் தெரிய வந்ததும் அவங்களுக்கு பாவம் கொஞ்சம் வருத்தமா இருந்திருக்கும்ல.
Shruti, இப்பதான் விஷயம் தெரிஞ்சு போச்சுல. ஒருவேளை இந்த விஷயம் அவருக்கு தெரிஞ்சு போச்சுன்னா அவங்க இந்த மாதிரி உங்களை ட்ரீட் பண்ணிருக்கவே மாட்டாங்க.
தப்பெல்லாம் என் பேர்ல தான். அதனால நான் போய் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்கணும்.
That's great, very good idea. உடனே போங்க, அவங்க கிட்ட சாரி கேளுங்க. அப்படியே எமோஷன் ஆகி அவங்கள கொஞ்சம் அப்படியே கன்வின்ஸ் பண்ணுங்க. நான் உங்க மருமக அப்படின்னு சொல்லுங்க, எல்லாரும் ஹாப்பி ஆயிடுவாங்க.
Hello, hi, bye bye. அனுப்பிட்டியா? ஆட்டை நல்லா அலங்காரம் பண்ணி மேல அனுப்பிட்டியா? இப்ப பாரு அந்த ரூம்ல என்னெல்லாம் நடக்க போகுதுன்னு. உன்னோட பெரிய பாட்டி எந்த மாதிரின்னு உனக்கு தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். உன் சிஸ்டருக்கு கிடைச்ச மாமியாரை விட நான் எவ்வளவோ பெட்டர். என்னையே நீ வில்லியா பாக்குறல? என்னை பொறுத்த வரைக்கும் நீ எப்பவும் என்ன பாராட்டிக்கிட்டு என் காலடியிலேயே கிடக்கணும். Hello, hi, bye bye.
சின்னா, இந்த விஷயங்களையே மறந்துட்டு பாட்டி இங்க வந்ததை பத்தி சந்தோஷப்படு. இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இங்க வந்திருக்காள்ல. நடந்து முடிஞ்ச விஷயங்களை பத்தி ஏன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறீங்க?
இதோ பாரு Ashwin, இப்ப நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறது ஒன்னே ஒண்ணு மட்டும்தான். இங்க பாருப்பா Ashwin, நான் உங்ககிட்ட என்ன சொல்ல வரேன்னா,
இப்ப சொல்லுங்க பாட்டி.
நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கும்போது அத காதுல வாங்கிக்காம எதுக்காக வெளியே போற? பேசும்போது இந்த மாதிரி பாதியில போறது ரொம்ப தப்பு Ashwin.
என் வைஃப் உங்க ரூமுக்கு வரக்கூடாதுன்னா எனக்கும் அங்க இருக்கிறதுக்கு கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. நான் இங்கேயே நின்னு கேட்கிறேன், நீங்க சொல்லுங்க பாட்டி.
ஒருவேளை இதுதான் விஷயம்னு சொன்னா இதுக்கு மேலே இத பத்தி பேச நான் தயாரா இல்ல.
உங்க விருப்பம் பாட்டி.
என்னாச்சு Ashwin? ஏதாவது கெட்ட கனவா? என்னாச்சு சொல்லுங்க Ashwin.
ஒண்ணும் இல்ல.